ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அன பறக்க ஆவேசமா வாராரு சித்தர் தேவரையா வாராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வாராரு. ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அன பறக்க ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, சித்தர் தேவரையா வாராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வாராரு.
சித்தர் தேவரையா வராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வராரு.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு,
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வராரு.
சிங்கம் போல நட நடந்து சீறிக்கிட்டு வாராரு சித்தர் தேவரையா வாராரு, எங்கள் மாவீர தேவரையா வாராரு. ஆறடி உயரத்தில அருவா பொடி புருவத்தில அனபரக ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, சித்தர் தேவரையா வாராரு, எங்கள் மாவீர தேவரையா வாராரு. ப்ரோ வெள்ளையன கருவருக்க வேங்கையாக வாராரு,
வெள்ளையன கருவறுக்க வேங்கையாக வராரு.
வெள்ளையன கருவருக்க வேங்கையாக வாராரு, வீரன் தேவரையா வாராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வாராரு. ஆறடி உயரத்தில அருவா புடி புருவத்தில அனபரக ஆவேசமா வாராரு தேவரையா வாராரு, சித்தர் தேவரையா வாராரு, எங்கள் மாவீரன் தேவரையா வாராரு. திருமலைபுரம் சபா என்கின்ற சபா ரத்தினம் பிரதர்ஸ் என் அன்பு உறவுகள் சார்பாக ஐயாவுடைய புகழை பாடியதற்காக முன்னூற்றி ஒன்று இன்னும் ஐநூறுரூவா தாண்டலை ஒன்று இருடா என் நேரத்தில் வாங்க. ஏலே நாய் குலைக்குது, மருதமணி வேற பின்னாடி படுத்து கிடந்தேன், அது வாட்டுக்கு கருவில் வச்சு உப்பு கட்டம்னு தின்றாமடா. டேய் கனி அங்கிட்டு போய் குனி, அவனை இழுத்துட்டு வாடா, அவன் வேற அப்படி ரச்சு கிடப்பானடா. சாமியை நிப்பாட்டினாத்தே அந்த பவர் கூடும். எத்தனை தெய்வங்கள் உலகத்திலே தமிழ்நாட்டிலே இருந்தாலும் ஒவ்வொரு தெய்வத்துக்கும் ஒரு மகிமை உண்டு. ஆனால் இந்த திருமலைபுர கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற பதினெட்டாம் படி கருப்பண சாமி, இவனுக்கு மட்டும் பெருங்கொண்ட வரலாறு உண்டு. இந்த கருப்பே எங்கே பிறந்துச்சு, எப்படி தமிழ்நாட்டை தஞ்சம்னு வந்துச்சு, அடைக்கலம் ஆதியிலே கொடுத்தவன் யார்? அதனாலதான் எத்தனை சாமி கதவை திறந்து வச்சு தீவாரணை காட்டினாலும் பதினெட்டாம் படியானுடைய கதவை மட்டும் அடைச்சிருக்கான். ஏன்? அங்கே பதினெட்டு லாடர் உள்ள உட்காந்துருக்கேன். அதனால இனி நேரமும் அந்த பதினெட்டு லாடர்கள் மேலே கவனமாக இருப்பார் பதினெட்டாம் படியான். அதனாலதான் ஆடி பதினெட்டாம் பருக்கு மட்டும் கதவை திறந்து வைத்திருப்பார்கள். ஏன்? பதினெட்டு லாடர்கள் வெளியே வர முடியாது, மக்கள் பூரா சூழ்ந்து முன்னாடி நிற்கிறதுனாலதான் பதினெட்டாம் படியானோட கதவை அடைச்சிருக்கு. கருப்பனை கூப்பிட போறேன். அகரத்து பட்டியல ஆதி காலம் உங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க கட்டி காத்த அந்த கருப்பனுக்கு வீரம் குறையாம இருந்துச்சுன்னா சாமி அப்படி தூக்கி எரியும் எரியும்.
அண்ணே
இவன் திருந்த மாட்டேன். கு சப்பானி முத்து செந்துரு முருகன்
கேட்ரிங் கேட்ரிங்
கேட்டீங்கன்னா எழுதியிருக்கு, கேப்பையான எழுதியிருக்கு. கேட்ரிங் சர்வீஸ் சார்பாக இருநூத்தி ஒன்று. ஓகே, இந்த அட்டையெல்லாம் எங்கன்னு எடுக்கிறீங்க?
ஊறுகாட்டனே.
ஊருகா பெண்கள் எல்லாம் அப்படி குதிச்சு ஆடணும். சாமி வருவதை யாரும் தடுக்க நினைக்க கூடாது. சாமி வருவதற்கு அறிகுறை சொல்றேன், கேட்டுக்க. உடம்பு புல்லரிக்கு உங்களை அறியாம கண் கலங்கும். அப்படி கலங்கிட்டா உங்க சாமியை நினைச்சு மங்கு மங்குன்னு தவிர். அதை அடக்குனீங்கன்னா இதயத்தை பாரு. பொம்பளையால் ஆடுறது சரி, உங்க வீட்டுக்காரர் அடிப்பாருன்னா ஆடாது. அன்னைக்கு ஒரு பொம்பளை மங்கு மங்குன்னு சுடிதார் போட்டு ஆடும் போதே சந்தேகப்பட்டேன். மங்கு மங்குன்னு ஆடிச்சு புருஷன் வந்து பின்னாடி அருவாளோட நிற்கிறேன். என்ன மசத்துக்கு சாமி அழைச்சேன். சாமி கூப்பிடுறது ஏன் சாமியை கூப்பிடுறது நீ யாருன்னு. அடுத்த வருஷம் நான் பிரசன்ட் நிற்க போகிறேன், என் பொண்டாட்டி ஆடி அசிங்கப்படுத்தி விட்டான், நான் எவன் எனக்கு ஓட்டு போடுவேன். அப்புறம் பக்கத்தில் இருந்த நாலு ஓட்டை பிரிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டேன். அதே மாதிரி இளவட்ட பையன் சொல்கிறேன், பெரியவங்க ஆடுனா அவங்களுக்கு போய் உதவி செய்யுங்க. ஓடி போய் கையை பிடிங்க, காலை பிடிங்க, கீழே விழுந்தா கூட நிமிந்து வச்சு ஓ மட்டையை வச்சு கூட கட்டு, கொண்டு போய் நீச்சல் தண்ணி கொடு, இல்லைன்னா கொண்டு போய் அங்கிட்டு போட்டு. ஆனால் இவங்க பூரா அப்படி கிடையாது. எங்கனடா வயசு பிள்ளை ஆடுதுன்னு அப்படியே பார்ப்பேன். மச்சான் ஒரு பிள்ளை ஆடுதுடா செம்ம பிகரண்டு அம்பிட்டு பேர். ஒரு ஊர்லாம் பார்த்தா ரெண்டாயிரம் பேர் அமுக்கிட்டேன் ஒரு பிள்ளைய. ஊர் அம்பலார கூப்பிட்டேன், வந்து இதெல்லாம் கேட்க மாட்டேன். பார்த்தா அவர் தான் மொதல் அமுக்குனவர். சிரிப்பு கிடையாது, சிந்திக்க வேண்டும். ஆம்பளையால் அன்னைக்கு ஆடிக்கிட்டே இருந்தேன். ஒரு ஆள் கைலியோட உட்கார மச்சான்ட்டே சட்டி ஓடலை. பொண்டாட்டி வந்து உலக்கிட்ட அடிச்சு கேவலப்படுத்தி
எதுலண்ணே அடிச்சிச்சு?
அவ்வளோதான். ஒரு டைலாக் பேசுவார், மதுரை முத்து மாதிரி காமெடி அப்படியே புலம் தள்ளுற மாதிரி. இங்கே வரு மருதமணி அண்ணன் மேன சார்பு எக்கோ. பதினெட்டாம் படியான வரலாறு சொல்ல போய் கூப்பிட போறேன். இந்த பதினெட்டாம் படியான் கண்டிப்பாக ஆடாத சாமி ஆட வைக்கும். கள்ளிசரி உடமரத்தான கூப்பிட்டா இறங்காத சாமி இறங்கும். வீரம் இருக்கா? இருக்கு. என்னண்ணே கையை அப்படியே கேட்குற? கொஞ்சம் எந்திரிவேன். உன்னை ஒன்றுமே சொல்லலை, ஏன் ஃபீல் பண்ற? ஐயா அந்த பாடி என்னன்னு கேளுங்கய்யா. ப்ரோ குத்துரு, ரெண்டு குத்து குத்துரு, பேசாமல் இருக்கணும். இப்படி இப்படின்ற என்ன நரம்பு தளர்ச்சியா? வேணாம்னு சொல்றதுக்கு சாமி உங்கள் வீட்டுக்கு வந்து சிலிண்டர் ஓடுற வர்ற ஆள் கிடையாது. ஓ சந்துவம். ஹலோ ஆமா, இன்னும் இந்த இருநூறு தாண்டலையே. பசும்பொன் சித்தர் தேவரையா பக்தர்கள் சார்பாக தொப்புலாக்கரை சிவா, தொப்புலாக்கரை உறவுகள்லாம் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். உறவுகளே ரொம்ப நன்றி. கை தூக்குங்க. கிளவையா வந்திருக்காப்லையா? அவன் எங்கன்னா கிளவை ஓட்டுக்கு இருக்காங்க. தொப்புலாக்கரை கிழவையா மாதிரி கொத்தனார் எங்க ஒரு செவத்தை ஏழு நாளாக பூசினேன். மழை காலத்தில் பூசி முட்டை சரிச்சு விட்டுலே மறுபடியும் அடிப்பேன். வந்தாண்டா கொத்தனா.
நாளை சரியாக ஆறு மணி அளவில் கானா பாய்ஸ் ஈரோடு, கானா பாய்ஸ் இதுவரைக்கும் நீங்கள் எங்கேயும் கண்டிராத அளவுக்கு அதி விமர்சையாக மாலை ஆறு மணிக்கே ஆடல் பாடல் நிகழ்ச்சி தொடங்கிவிடும். சுற்று வட்டாரத்தில் வந்த ஆதரவு கொடுக்கும்படி கிராமத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம்.
இதுக்கு நீ விளம்பரம் தேவையில்லை. அவன் ரெண்டு மணிக்கு படுத்துருவேன். அவன் வரும்போதே சட்டியோடு தானே இறங்குவேன். அப்போ நம்ம வயல உரம் குளிச்சையும் முறம் துண்டோட நிற்பேன். ஹாயின்னு சொல்லிட்டா போதுங்கன்னா விரிச்சிருவேன். நாளைக்கு அந்த பிள்ளை என்ன கேட்டாலும் செய்வாங்க. இல்லை எக்ஸஸ் மீ ஃபேன் இருக்கா அப்படின்னா வீட்டு காத்தாடி செவத்தோடு அடிச்சு வந்து மாட்டிடுவேன். இன்னைக்கு நம்ம கெஞ்சிக்கிட்டு வர காப்பி கேளு, ஏய் கொடுங்கன்னு போதும்டா, இருக்கிறத குடிச்சு நடிச்சிட்டு போங்கடா, அவ்வளோதான் விதி. சாமி அழைக்க போறேன். Hello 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 hello. மலையே மலையே நீ உறங்கு, என் படிவாச சந்தனமும் என் பாட்டே ஆண்ட சாமி இன்னைக்கு நின்று விளையாடுதடா இந்த திருமலைபுரம் எல்லையிலே. பதினெட்டு படியா அது ஒரு காலம் இந்த அகரத்து பட்டி. ஆனா திருமலைபுரத்தில் எங்க ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க உள்ள இந்த சீமையில இந்த பதினெட்டாம் படி கருப்புன்னு உனக்கு பேரு வச்சு அன்றைய தினம் வீரத்தை புகட்டி உன்னை வளர்த்த இந்த நாடு உனக்கு வீரம் இருக்கா? வீரம் இருக்கா?
இந்த சாமி மக்களை காக்குதா. வடக்கே வளநாடு வழிகொண்ட நன்னாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி அடா அறாம்பள்ளி கோட்டை ஏழாயிரம் பண்ண மேற்கே மலையாளம் அது மேமலையாள நாடு. அந்த மலையாள நாடு முப்போகும் விளையக்கூடிய செல்வஞ்செழிப்பா இருக்கக்கூடிய மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அந்த நாட்டு சாமி அங்க தொட்டி கட்ட மறுக்குது.
கருப்பு
அப்ப மலையாளத்து மக்கள் எல்லாம் நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய இந்த அரசன் கர்ணனுக்கு இந்த நாட்டு சாமி ஊரா துணை போகலே, ஒரு தொட்டி கட்ட மறுக்குது.
டாய் டாய் டாய்
இந்த சாமிக்கெல்லாம் கண்ணு இருக்கா கண்ணுலையா திட்டி குமுறுதுடா மலையாள நாட்டு மக்க.
வாடா
அப்ப காசி நல்ல விஸ்வநாதனுக்கு அந்த ஜீவனோட அருளோடு ஒரே பிரசவத்துல அறுபது பிள்ளைகள் பிறக்க. அப்ப இந்த விஷயம் அறிந்த மலையாளத்து அரசே, ஏ காசி விஸ்வநாதா, உனக்கு அறுபது பிள்ளைகள் பிறந்திருக்கு, இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு எனக்கு வாரிசா குடுடா என்று சொல்லி மடிப்பிச்ச கேட்கும் காலம். அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொன்ன சொல்லும் மாறாம நான் அறுபது பிள்ளையும் ஊட்டி ஊட்டி செல்லமாக வளர்த்து வாரேன், இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தர வாக்க மாட்டேன், இந்த அறுபது பிள்ளையும் நான் மனதார தார வாக்குறேன், இதை மொத்தமாக அழைத்து சென்று மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி அறுபது பிள்ளையும் தார வாத்தேன் காசி விஸ்வநாதன். இந்த அறுபது பிள்ளையும் மலையாள நாட்டுக்கு அழைத்து செல்லும் காலம் வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது மலையாள நாட்டு மக்க. அறுபது பிள்ளையும் அங்கே சந்தோஷம் பொறுக்கலே. இந்த அறுபது பிள்ளையும் வளர வளர முப்போகும் விளைஞ்சு செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பத்தி எரியுதுடா.
கருப்பு கருப்பு
அப்ப மலையாளத்து அரசே நல்லா இருந்த மலையாள சீமை இந்நாள் வரையிலும் இந்த பஞ்சம் வந்ததில்லை. இந்த பஞ்சம் வந்த காரணம் என்ன? எத்தனையோ கோடாங்கிய கூட்டி வந்து இந்த பஞ்சத்துக்கான மண்டு குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிற அங்க பேச விடாம கோடாங்கிய வாய கட்டி போறோம். அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆள் இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை ஆறு மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறி பாக்கும் காலாய். அந்த கோடாங்கி சொன்னானா, காசி விஸ்வநாதன் தார வாத்து தந்த அறுபது உள்ளையும் இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து ஒரு மாதிரி ஒத்த புள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வெங்கடா.
வாடா வாடா, எந்திரா எந்திரா,
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் கட்டும் கடங்காது.
ம் ம்
இவன் ரோஜாக்கார சாமிடா.
வாடா வாடா.
இவன் இந்த நாட்டுல இருந்தா நான் நாட்டை அழிச்சு போறோம் என்று சொல்லி
டேய் டேய்
பாக்கு மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு
டேய் டேய்.
அடைச்சிட்டான்டா மலையாளத்தை உன்னைய பெட்டிக்குள்ளே. நீ ரோசக்கார சாமிடா. அப்ப இந்த நாட்டுல உனக்கு இருக்கிற இடம் இல்லைன்னு உன் பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா என் கருப்பேன் பெட்டிய. அங்கே கரை உருண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் கருப்பேன் பெட்டி உருண்டு வருதுடா கீநாட்டை நோக்கி. அப்போ என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்து அடைக்கலம் கொடுத்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லைன்னு என்னை கீநாட்டுக்கு போக சொல்லுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்காந்து எந்த மக்களை காக்க? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த பதினெட்டு லாடர்களும் அழகு மலை வனக்காட்ட மந்திரம் செஞ்சு கொள்ளையடிக்க வருங்காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லையை நோக்கிட்டா. அந்த பதினெட்டு லாடர்களையும் பதினெட்டு படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா பதினெட்டாம் படியாய்.
பதினெட்டாம் படி கருப்பா, படி கருப்பா, படி கருப்பா, துள்ளி வாடா துள்ளி வாடா,
உன் கச்ச கணக்குதா இல்ல உன் பெரம்ப பேக்கரையா முச்சிருச்சா?
எங்கடா எங்கடா?
நீ ரோஜாக்கார சாமிடாய்.
டேய் டேய்.
இவன் ஆட்டுக்கு தண்ணி வச்சா என் கருப்பு அலறுமுடா வாருவாய். குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா இன்னைக்கு குமுறுமுடா ஓருவா.
ம் ம் கருப்பு கருப்பு கருப்பு,
நீ ரோஜாக்கார சாமி. அப்ப அன்னை இல்லாத அந்த மலையாள நாட்டுல என் தொட்டிச்சிய அந்த ஏழு கன்னிமார்களும் எங்க அன்னை இல்லாத இந்த சீமையில நாங்க இருக்க மாட்டோம் என்று உனக்கு பனைமரத்துல ஓலை பெட்டியா என் தீர்த்தக்கர ராக்கு என் தொட்டிச்சி என் தாய மங்கள முத்துமாரி அட ஒத்த காலு சப்பானியே உனக்கு ஒரு காலும் நுண்டியடா, நீ படுத்தது கலங்கடியா, இன்னைக்கு அலறுதுடா அந்த அலறுதுடா கள்ளிசரி நல்ல கம்மாயா உனக்கு ஊத்தாங்கரையா என் உடமரத்துக்காரன காணாமுடா உனக்கு அறநூறு நல்ல வருஷமா பட்ட சீமா கருவ உடமரம் தான் படுக்க என்னைய நாடு ஊராம் பேரு வாங்க வச்சு என் கள்ளிசரி காளி முனி ஐயா கொஞ்ச நேரம் உடமரத்தை விட்டு இந்த திருமலபுரத்துல உள்ள உன் தம்பி கருப்பனையும் இங்க உள்ள இந்த நொண்டிச்சாமியும் ஏ ஆண்டி பரிதேசி அரியாதி முனியாண்டி என் பாண்டி முனிய கூட்டிக்கிட்டு கொஞ்ச நேரம் வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி.
வா வா. காளி காளியம்மா காளியம்மா சப்பாடியே சப்பாடியே காளி முனி ஐயா முனி ஐயா
தங்க நல்ல புடியரோவா சாமி புடியரோவா சாஞ்சாடும் விச்சாரோவா சாமி விச்சாரோவா
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
வெள்ளி நல்ல புடியரோவா சாமி புடியரோவா விளையாடுதுடா இந்த திருமலபுரத்துல கருப்பே. டேய் ஓ விச்சாரோவா ஓ விச்சாரோவா ஏன் காலு வலிக்குதா? வயசாகி போச்சாடா? விளையாடுறா.
வெள்ளி நல்ல புடியருவா கருப்பு புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
அகண்ட நல்ல புடியரோவா ஆர் பறிக்கும் ஓ விச்சாரோவா கருப்பே விச்சாரோவா.
அழகு நல்ல புடியருவா சாஞ்சாடும் விச்சருவா கருப்பு விச்சருவா.
சாட்டையத்தான் தோளில் எடுத்தான் கருப்பேன் தோளில் எடுத்தான் சதிராட ஓடி வாடா கருப்பேன் ஓடி வாடா மதுரை பாண்டி முனி என் ரோஜாக்காரா சாமி. இன்னைக்கு ஆனா திருமலபுரத்துல இன்னைக்கு சுருட்டு வாடா அடிக்குதுடா. என் மேல மடைய விட்டு நீ கருப்பா இருணி எல்லையா காத்தது உண்மையாட்டா பாண்டி முனி என் நொண்டி சாமி எல்லைக்கு அதிகாரி இங்க உள்ள இந்த ஒத்தப்பானா முனியாண்டிலாம் காணா ஓடியாடா.
பாண்டி முனி ஐயா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு துள்ளி வாடா.
மதுரை நல்ல மாநகர உனக்கு இருப்பாது தல்லாகுலா என் குடியார பாண்டி முனியே.
ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா கருப்பு ஓடி வாடா.
ஒத்த காலு ஜப்பானியா உனக்கு ஜப்பானியா ஒரு காலு நொண்டியாடா கருப்பே நொண்டியாடா.
ஒத்த காலு பாணியா கருப்பு சப்பானியா ஒரு காலு நொண்டியடா கருப்பு நொண்டியடா.
மலட்டாட்டு தண்ணியில உன் பெட்டி வந்த நேரம் இங்க அலறுதுடா இந்த நல்ல நேரத்துல. டேய்
வாடா ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா, ஓடி வாடா நீ ஓடி வாடா குதிச்சு துள்ளி வாடா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சா கருப்பேன் தண்ணி வச்சா அலருமாடா உன்னருவா சாமி உன்னருவா.
ஆட்டுக்குத்தான் தண்ணி வச்சான் கருப்பு தண்ணி வச்சான் அழருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா குமுறுமாடா உன்னருவா சாமி உன்னருவா.
குட்டிக்குத்தான் தண்ணி வச்சா முருமடா முன்னருவா கருப்பு முன்னருவா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு மரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா ஓடி வாராண்டா ஆடி வாராண்டா தங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு மரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. டேய்
ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு, ஆடி வந்துட்டாண்டா தங்க கருப்பு.
சொல்லி வந்தானா கேட்டு வந்தானா இவன் ரோஜா கர சாமிடா இவன் அருவாளருமுடா இன்னைக்கு கீநாட்டு இலையில கருப்பு.
வாடா
ஏ வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. ஆட வந்துட்டாண்டா இந்த அண்ணா திருமலபுரத்துல என் பதினெட்டாம் படி கருப்பு உன் வீரம் குறையலடா. டேய்.
கருப்பு ஆடி வாடா ஆடி வாடா கருப்பா ஆடி வாடா, ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா கருப்பா துள்ளி வாடா கருப்பு கருப்பு. உட்காருங்க அப்படி இல்ல உட்காருங்க அமைதி அப்படி இல்ல உட்காருங்க அமைதி உட்காருங்க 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 அக்கா அப்படியே உட்காருங்க அக்கா. அண்ணே அப்படியே எல்லாம் உட்காருங்கண்ணே, அப்படியே அமைதியா உட்காருங்க.